Hi friends, welcome to my channel easy dress and samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கொஞ்சோண்டு பருப்புலேயே திக்காக நிறைய செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு 20 கிராம் துவரம் பருப்பு, ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு போதும், நிறைய வேண்டாம். 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஃபுல்லாக முழுசாகவே போட்டுடுங்க, கட் பண்ண வேண்டாம். ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு 3 போடுங்க. இது பெருசாக இருக்கிறதுனால நான் 2 போட்டிருக்கேன், 3 போட்டுங்க. காரத்துக்கு கொஞ்சம் 3 பட்டை மிளகா, இன்னும் காரம் வேணுங்கிறவங்க ஒரு 5 பட்டை மிளகா போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பெரிய டம்ளர் நிறைய தண்ணி, ஒரு 250 மில்லி வந்து தண்ணி ஊற்றணும். ஊற்றி ஒரு நல்லா கலந்துட்டு விசில் போட்டு ஒரு 6-7 விசில் வைங்க. நல்லா நல்லா குழஞ்சி இருக்கணும் பருப்பு வெங்காயம்லாம். இன்னொரு வாணலியில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு 4 முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி ஒரு அரை கிலோ வரும். நல்லா போட்டு வதக்கிடுங்க. அப்போ தான் அந்த முள்ளங்கி வாசனை சாம்பாரில் வராது, நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குக்கரில் ஒரு 6-7 விசில் வந்ததும் நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி கொஞ்சம் சூடோடு இருக்கும்போதே பருப்பு வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு குழிக்கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுடுங்க. இது மசிச்சாதான் வந்து திக்னஸும் கிடைக்கும். பருப்பு கொஞ்சமாக போட்டிருக்கனால சாம்பாரும் நல்லா திக்னஸ் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாயிலையும் வந்து தக்காளி வெங்காயம்லாம் ரொம்ப படாது, சின்ன பசங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. வெங்காயம் தக்காளிலாம் டிஸ்டர்ப் பண்ணாது, நல்லாயிருக்கும். நல்லா நல்லா மைய நல்லா வந்து மசிச்சு விட்டுடணும். குழம்புத்தூள் போட்டுக்கணும் ஒரு டேபிள் ஸ்பூன்.
சாம்பார் தூள் தனியாக வச்சுருக்கிறவங்களும் போட்டுக்கலாம். இது வந்து நான் குழம்பு தூள் தான் போடுறேன். வதக்கி வச்சுருக்கிற முள்ளங்கியை போட்டுங்க. தண்ணி வந்து ஒரு 1.5 டம்ளர் ஊற்றணும். பெரிய டம்ளராக இருந்தால் ஒரு 250 ml ஊற்றணும். தேவையான அளவு உப்பு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி விட்டுடணும். திருப்பி குக்கர் போட்டு மூடி ஒரு 2 விசிலு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 விசில் வச்சா போதும் முள்ளங்கி வேகிறதுக்கு. இதை வந்து ஓப்பனாக ஏன் வேக விடலைன்னா அது வந்து சீக்கிரமாக வேகாது முள்ளங்கி. ரெண்டாவது வந்து அந்த சாரோடு வெந்தால் தான் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு தாளித்து போடணும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டால் திக்கான சாம்பார் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.